பெங்களூரு rameswaramcafe உணவக குண்டுவெடிப்பு வழக்கில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளி கைது செய்யப்பட்டுள்ளார். கர்நாடக மாநிலம் பெங்களூரு ஒயிட்ஃபீல்டு அருகே குந்தலஹள்ளி பகுதியில் ராமேஸ்வரம் கஃபே உணவகத்தில் கடந்த 1ஆம் தேதி பிற்பகல் வாடிக்கையாளர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது பயங்கர சத்தத்துடன் அடுத்தடுத்து 2 குண்டுகள் வெடித்தன. இதில் ஒரு பெண் உட்பட 10 பேர் காயமடைந்தனர். உணவகம் கடுமையாக சேதமடைந்தது. இந்நிகழ்வு பயங்கரவாத தாக்குதலாக இருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்ததால் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குண்டுவெடிப்பில் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் நபரின் ஒளிப்பதிவு காட்சி வெளியிடப்பட்டது. அதில் சந்தேகிக்கப்படும் நபர் கையில் பையுடன் முகக்கவசம், கண்ணாடி, தொப்பி அணிந்தவாறு உணவகத்துக்கு வந்த காட்சிகள் இடம்பெற்றிருந்தன. இந்த ஒளிப்பதிவு காட்சிகளை கொண்டு சந்தேக நபர் யார் என்பது குறித்து காவல்துறையினர் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இதைத் தொடர்ந்து சந்தேக நபருடன் மற்றொரு நபர் உணவகத்தில் பேசுவது போன்ற காட்சிகள் கிடைத்தன. அதன் அடிப்படையில் உணவகத்தில் சந்தேக நபரிடம் பேசியவரை காவல்துறையினர் கைது செய்து விசாரித்தனர். இந்நிலையில் உணவகத்தில் பையை வைத்து சென்ற முக்கிய குற்றவாளி கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கர்நாடக மாநிலம் பெல்லாரியில் சபீர் என்ற அந்த இளைஞரை தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் கைது செய்து கமுக்க இடத்தில் வைத்து விசாரணை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.